அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பத்தஞ்சு, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இருக்குது. சதுரடி எண்ணூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் கஞ்சாநகரம் மேலையூர் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அழகு ஜோதி ஸ்கூல் பக்கத்துலேயே ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைந்துள்ளது. அந்த லே அவுட்டில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வடக்க பார்த்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. நிறைய பேர் mayiladuthurai டு பூம்புகார் ரோட்டில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இருக்குது. மனையும் வடக்கு பார்த்துருக்கு. வாஸ்துப்படி வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அவங்களோட இடம், வீடு கமர்ஷியலாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சம் சார்ஜஸ் கொடுத்தா போதுமானது. நம்ம சேல்ஸுக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா லேண்டு, டாக்குமெண்ட்லாம் கிளியர் டாக்குமெண்ட்டாக இருந்தால் தான் போஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவுலையும், இப்போ புதுசாக மணக்குடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.